அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்களோட வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே எல்லாருமே தை மாதம் பிறக்கிற வரையும் காத்திருந்து எல்லா சுபகாரியத்தையும் நிகழ்த்துவாங்க. அப்படிப்பட்ட இந்த மாதத்துல மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட கிரக நிலை இருக்குது அப்படின்னு பார்ப்போம். தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல செவ்வாய், சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல புதன், தொழில் ஸ்தானத்துல சூரியன், லாபஸ்தானத்துல சுக்கிரன், சனி, அயன சயன போகஸ்தானத்துல ராகு அப்படின்னு கிரக நிலை சஞ்சரிச்சிருக்கு. கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா 14/1/2025 அன்று பாக்கியஸ்தானத்துல இருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 18/1/2025 அன்று செவ்வாய் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/11/2024 அன்று அஷ்டமஸ்தானத்தில் புதன் வக்ரம் ஆரம்பிக்கிறது. 19/1/2020 பாக்கியஸ்தானத்திலிருந்து புதன் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 28/1/2025 அன்று தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. மேஷ ராசியினருக்கு இந்த மாதம் பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கக்கூடிய நிலையில தாங்க இருக்கு. முயற்சிகள் சாதகமான பலன்களையே தருங்க. சுதந்திர எண்ணம் உண்டாகுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மனநிறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவங்களா இருந்தீங்கன்னா தங்கள் வியாபாரத்துல தொடர்பாக பயணம் செல்ல நேரிடலாம். போட்டிகள் எல்லாமே விலகுங்க. வாடிக்கையாளர்கள் கருத்துக்கள் மாற்று கருத்து சொல்லாம அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு முன்னேற்றமே உண்டாகும். பணவரத்து திருப்தி தருங்க. மேலிடம் உங்களிடம் நல்ல அணுகுமுறையை நீட்டிக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறுங்க. வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை காண்பீர்கள். பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கக்கூடிய நிலையில தாங்க இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ரொம்பவே கவனமா நீங்க எடுத்து செய்வீங்க. கலைத்துறையினரை பொறுத்தளவுல தேவையான பொருட்களை வாங்குவீங்க. நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அரசியல் துறையினருக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு இருக்குங்க. நண்பர்களுக்கிடையே சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து செல்றது ரொம்பவே நல்லதுங்க. வாழ்வில் முன்னேற அக்கறை காட்டுவீர்கள். மன துணிவு அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களினுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை கூறாம அனுசரிச்சு செல்றது ரொம்பவே நல்லதுங்க. கல்வியில அப்பதாங்க முன்னேற்றம் அடைய முடியும்.
உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் பூர்வ புண்ணிய பலன்களையே உங்களுக்கு கொடுப்பாருங்க. அவர் தற்போது 10ஆம் இடமான மகரத்தில் வீற்றிருக்கிறதுனால சூரியனுக்கு மகரம் பகை வீடுதாங்க. குடும்பத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சூரியன் ஸ்தான பலம் என்கிற நிலையில தாங்க நீங்க இருக்கீங்க. அதனால தை மாதம் மிகவுமே நிறைவாகவே உங்களுக்கு அமைய போகுது. உங்களின் வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. சமூகத்தில் உங்களின் செயல்களுக்கு பாராட்டுகள் அதிகரிக்குங்க. புகழ் அந்தஸ்து உயருங்க. அதிகாரத்துல இருப்போரா இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே பலனடைவீங்க. தனலாபம் சிறப்பாக இருக்குங்க. சுய தொழில் செய்வோரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா பெரிய முன்னேற்றத்தையே காண்பீர்கள். பணியிடத்தில் உத்தியோகஸ்தர்களின் செல்வாக்கு உயருங்க. பெரிதாக எந்த பிரச்சனையுமே வர உங்களுக்கு இந்த தை மாதத்துல வாய்ப்பு இல்லைங்க. இராணுவம், காவல்துறை, மருத்துவம் உள்ளிட்ட அரசு துறையில சிறப்பான உயர்வுகளையே நீங்க காண்பீங்க. இது சார்ந்த பயிற்சியில உள்ளவங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்தில் அமர்றதுனால முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக மாறக்கூடிய மாதமா இந்த தை மாதம் அமைய போகுதுங்க. உதவிகள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுதுங்க. குடும்ப தகராறுகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி உண்டாகுங்க. நீண்ட கால மனக்கசப்புகள் கூட நீங்கி தந்தை மகன் உறவுகள் வலுவடைய வாய்ப்பு இருக்குதுங்க. செவ்வாய் சூரியனை பார்க்கும்போது கல்வி, வேலை ஆகியவற்றில் எதிர்பார்த்த மாற்றங்களை நீங்க நடக்க காத்திருக்குதுங்க. அதனால நீங்க எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் கல்வியில சிறப்பான ஏற்றங்களை எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, பணி இடமாற்றம் நல்லபடியா அமையுங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு கூட இந்த தை மாசத்துல உங்களுக்கு காத்திருக்குதுங்க. தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. சுக்கிரன் உச்சம் பெற்று 12ஆம் இடத்துல மறைகிறார். இதனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு இந்த மாதம் இருக்குதுங்க. 2 மற்றும் 12ஆம் இடங்கள் பரிவர்த்தனை பெறும்போது தேவைக்கு ஏற்ற சுப விரயங்கள் இருக்குங்க. அதனால நீங்க அதை சுப செய்திகளா மாற்றதான் நீங்க பார்க்கணும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் உருவாகுங்க. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து சூரியனை பார்க்கறதுனால சிவராஜ யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதன் மூலம் பொருளாதாரத்துல ஏற்றம் வருங்க. எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்குங்க. குடும்பம், பணியிடத்துல சச்சரவுகள் உங்களுக்கு குறைய போகுதுங்க. குழந்தைகள் மூலம் உதவி கிடைத்து மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்துங்க. தேக ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. 11ஆம் இடத்துல சனி சொந்த வீட்டுல ஆட்சி பெறுறதுனால 11ஆம் இடத்து சனி எப்போதுமே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. வெளிநாட்டு வெளிமாநில பயணங்கள் மூலம் ஏற்றம் கிடைக்குங்க. அரசு உதவிகள் உள்ளிட்டவை எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. பெரும்பாலும் தை மாசத்துல உங்களுக்கு நன்மைகள் தாங்க அதிகமா நடைபெற போகுது. ஒருவேளை மன சங்கடமா இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா சனீஸ்வரனை போய் வழிபடுங்க. சிவன் கோயிலுக்கும் நீங்க போலாங்க. சிவன் பார்வதி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மனநலம் சார்பா சம்பந்தமா உள்ள பிரச்சனை உள்ளவங்களுக்கு அது சீரடைந்து தன்னம்பிக்கையும் தெளிவும் உங்களுக்கு பிறக்குங்க. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்குங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால திடீர் செலவு கூட உண்டாகலாங்க. அதனால கொஞ்சம் அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க நிதானமா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மையே தருங்க. வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாங்க. பணவரத்து அதிகரிக்குங்க. வாக்கு வன்மை ஏற்படுங்க. உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பார்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பாருங்க. தொலைதூரத்துல இருந்து நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த மாதம் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாகவே அமையுங்க. கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படுங்க. லாபம் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்க போகுது. பழைய பாக்கிகள் எல்லாமே நீங்க சொல்லாமலே வசூலாக போகுது. வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களையே தருங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டு பெறுவீருங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா திங்கள், புதன், வெள்ளிங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா 24, 25, 26, பிப்ரவரி மாசத்துல 2, 3ங்க. இந்த தேதிகளில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வெற்றி பெறுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக மாதமாகவே அமையுங்க.